அதிமுக மற்றும் திமுகவினர் பணப்பட்டுவாடா செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். kovai Ukkadam Kottaimedu housing unit பகுதியில் அதிமுகவினர் மற்றும் திமுகவினர் மக்களவை தேர்தலை ஒட்டி பணப்பட்டுவாடா செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த பகுதியில் மறைமுகமாக பணத்தை வைத்துக் கொண்டு ஒரு சிலர் நிற்கும் காட்சியை அப்பகுதி பொதுமக்கள் பதிவு செய்துள்ளனர். தேர்தல் விதிகளை மீறி இரண்டு கட்சியினர் மாற்றி மாற்றி பொதுமக்களுக்கு பணம் விநியோகம் செய்து வருவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். தேர்தல் ஆணையம் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரி இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுப்பாரா என்ற கேள்விக்குறி எழுந்தது. இதனையடுத்து அந்த பகுதிக்கு வணிக வரித்துறை அதிகாரி ராதிகா கிரீன் கார்டன் உக்கடம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது எதுவும் பிடிக்கப்படவில்லை எனவும் தெரிவித்தார்.